2026 பிறக்கும்போதே உங்கள் வீட்டுக் கதவை அதிர்ஷ்டம் தட்டப்போகிறது. ஆடம்பரத்தின் அரசன் சுக்கிரன் இந்த மூன்று ராசிக்காரர்களின் தலையெழுத்தையே மாற்றப் போகிறார். அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களா? Shakti Bhakti நேயர்களுக்கு அன்பான வணக்கம். வாழ்க்கை என்பது ஒரு நீரோடை போன்றது. அதில் கிரகங்கள் என்பவை நமக்கு திசை காட்டும் கலங்கரை விளக்கங்கள் மட்டுமே. அந்த வகையில் நவகிரகங்களில் இன்பங்களை அள்ளித்தரும் சுக்கிரன் மகர ராசிக்குள் அடியெடுத்து வைக்கிறார். இது வெறும் கிரக மாற்றம் அல்ல, உங்கள் உழைப்பிற்கு பலன் கிடைக்கப் போகும் நேரம். ஆனால் ஒன்று நினைவில் கொள்ளுங்கள், அதிர்ஷ்டம் என்பது சோம்பேறிகளுக்குக் கிடைப்பதல்ல, வாய்ப்புகளைத் தேடி ஓடுபவர்களுக்கே அது சொந்தம். வானம் வசப்படும், ஆனால் அதற்குச் சிறகடிக்க வேண்டியது நீங்கள்தான். அந்த நம்பிக்கையோடு இந்த சுக்கிரப் பெயர்ச்சியால் ஜொலிக்கப் போகும் அந்த மூன்று ராசிகள் யார் என்று பார்ப்போம். முதலாவதாக துலாம் ராசி. தராசு சின்னம் கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, இத்தனை நாள் உங்கள் வாழ்க்கை ஏற்ற இரக்கமாக இருந்திருக்கலாம். ஆனால் இனி தராசுத்தட்டு அதிர்ஷ்டத்தின் பக்கம் சாயப்போகிறது. 2026இல் சுக்கிரனின் அருளால் புதிய வீடு, வாகனம் வாங்கும் யோகம் கைகூடி வரும். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு தேடி வரும். காதலும் கைகூடும், கல்லாப்பெட்டியும் நிறையும் காலம் இது. இரண்டாவதாக மகர ராசி. மகர ராசி நேயர்களே, சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளேயே நுழைவதால் இது உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. உங்கள் ஆளுமைத்திறன் காந்தம் போல மற்றவர்களை ஈர்க்கும். தொழிலில் இருந்த தடைகள் உடைந்து பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். மொத்தத்தில் இது உங்களுக்கு ராஜயோக காலம். மூன்றாவதாக தனுசு ராசி. குறி தவறாத தனுசு ராசி சொந்தங்களே, உங்கள் பேச்சுக்கு இனி தனி மரியாதை கிடைக்கும். உங்கள் வார்த்தைகளில் ஒரு வசீகரம் பிறக்கும். அதனால் பல காரியங்களைச் சாதிப்பீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் தொழிலதிபர்களுக்கு எதிர்பாராத தன லாபமும் காத்திருக்கிறது. குடும்பத்தினர் உங்களுக்கு பக்கபலமாக நிற்பார்கள். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் 2026 ஒரு அமர்க்களமான தொடக்கமாக அமையப்போகிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கடினமாக உழைத்து முன்னேறுங்கள். ஒருவேளை உங்கள் ராசி இந்த பட்டியலில் இல்லையா? கலங்க வேண்டாம். உழைப்பவர்களுக்கு என்றுமே உயர்வு உண்டு. கிரகங்கள் தரும் அதிர்ஷ்டத்தை விட உங்கள் தன்னம்பிக்கை தரும் சக்தி பெரியது. பாசிட்டிவாக இருப்போம், ஜெயித்துக் காட்டுவோம். நன்றி, வணக்கம்.